ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு வழியாக நிலாவை சோழன் சமாளிச்சிட்டாலும் நம்ம சேரன் கிட்ட போய் சண்டை பிடிக்கிறாரு. எதுக்காக என்னை பற்றி அங்கே சொன்னீங்க அப்படின்னு. நான் சொல்லாமல் இருந்தேன்னா தேவையில்லாத பிரச்சனையில தான் மாட்டியிருப்பேன். இப்போது அவளுக்கு உன் மேலே கொஞ்சம் கோவம் இருக்குது, அது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் சரியாக போயிடும். நீ வந்து இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கியோ அது எல்லாத்தையுமே அவகிட்ட போய் ஓப்பனாக சொல்லிடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்றாங்க. நீ சொல்லிட்டீன்னா உனக்கு நிலா இங்கேயே இருக்கிறதுல இருந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்துங்கிறது எல்லாமே உனக்கு நடக்கும். இல்லாட்டினா ஒரேடியாக உன்னை விட்டு நிலா பிரிஞ்சு போயிடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நீயே உருவாக்கிக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் போதும், உங்களை யார் சொல்ல சொன்னது அப்படின்னு ஃபஸ்ட்டு கோவப்படுறாரு. ஆனால் அந்த கோவத்துக்கு அர்த்தமே இல்லடா சோழா, அண்ணன் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நல்லது தான் செஞ்சுருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் போயிடுறாரு. சேரன் சொல்கிற நல்ல விஷயங்கள் எதையும் சோழன் எடுத்துக்கல அப்படிங்கிறத தாண்டி நிலாவுக்கு இன்னமும் அதிக நம்பிக்கையை கொடுக்கறது, பொய் சொல்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போது உங்கள் அண்ணன் படிக்கல, ஓகே, நீ நிஜமாவே படிச்சுட்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பல்லவன் வந்து வீட்டிலே இருக்கார்ல, அதனால பல்லவனை கேட்குறாங்க நிலா. அப்போது அண்ணி நிஜமாவே நான் காலேஜ் போயிட்டுருக்கேன், படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் சரியாக படிக்கிறதில்ல, அது வேறு விஷயம் அப்படின்றாங்க. அப்புறம் பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்றாங்க. மெக்கானிக் ஷெட் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. சரி இப்போது சோழன் அப்படின்ட்டு ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன்னு போய் சொல்லியிருக்காரு அப்படி தானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ட்ராவல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது உங்கள் பிரச்சனை ஆச்சுல, கல்யாண பிரச்சனை, அதனால உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அந்த ட்ராவல்ஸ் ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க, கொன்னுருவேன் அப்படி இப்படின்னு. அதனால பயந்துக்கிட்டு அண்ணனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ அண்ணனும் சும்மா தான் இருக்குது அப்படின்றாங்க. ஓ அப்படியா, பாவம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் தான் நிறைய திட்டிட்டிங்களாமே, தாளிச்சு விட்டீங்களாமே அப்படின்லாம் சொல்லி பல்லவன் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. சரிடா, எனக்கு கோவம் வராதா, என்கிட்ட எதுக்கு பொய் சொல்லணும்னு கேட்டால் நீங்கள் யாரோ தானே, அப்போது நான் எதுக்கு உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு அப்படின்ட்டு. யாரோவா, எனக்கு புரியலையே, நீங்கள் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னார் அப்படின்றாங்க. இல்லை, நான் சொல்கிறது ஆரம்பத்தில் தான் என்கிட்ட இதெல்லாம் சொன்னார், லவ் பண்ணதுக்கப்புறம் அண்ணன் சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லலை, நானும் தான் யோசித்தேன், அது உங்களுக்குள்ள நம்ம தலையிட வேண்டாம் அப்படின்னு தான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்லாம் பல்லவன் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவன் நிலா கிட்ட பேசின மாதிரியே சோழன் கிட்டேயும் போய் பேசுகிறாங்க. அண்ணே, நீங்கள் லவ் பண்ணும்போதாவது அண்ணிக்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லியிருக்கலாம்ல, நம்ம வீட்டை பற்றி, எங்களை பற்றி, உங்களை பற்றி எல்லாமே, ஏன் பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பொய் சொன்னதுனால தான்டா அவ என்னை லவ் பண்ணா, இப்போது சும்மா உங்கள் முன்னாடி எல்லாம் கோவமாக காமிச்சிக்கிறா, அதுக்கப்புறமா என்கிட்ட சாரி கேட்டுடுவா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிடுவோம். அது மட்டும் இல்லை, எனக்கு அவ மேலே இருக்கிற லவ்வை விட அவளுக்கு என் மேலே தாண்டா அதிக லவ் அப்படின்னு, இன்னி வரைக்கும் அந்த லவ்வை தானே நான் ஒரு நாள் கூட பார்க்கல அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நம்ம சோழன் இருந்துட்டு, அவன் லவ்வுன்னா லவ், அம்புட்டு லவ்வுடா, நாங்கள் ரெண்டு பேருமே அவ்வளோ நல்ல தம்பதிகள் தெரியுமா, என்ன பண்ணுறது, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நாங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டியது இருக்குது, அண்ணனுக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை முடிக்கணும், இந்த கார்த்திகாவே செட் ஆச்சுன்னா அவங்க அம்மா கிட்ட பேசி எப்படியோ கல்யாணத்தை முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. சோழன் அப்படின்னு சொல்லி நிலா கத்துறாங்க.
பயப்படுறாரு சோழன். உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உங்கள் தம்பிக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுவும் சொல்லலையே அப்படின்னு சமாளிக்கிறாரு. முதல்ல நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்னு. கேட்டுட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நான் உங்களை லவ் பண்ணுறேனா அப்படின்ட்டு. நிலா தயவு செஞ்சு விடுங்க அந்த விஷயத்த, நான் தான் சொன்னேன்ல ஒரு சில விஷயங்களை சமாளிக்கணும் அப்படின்ட்டு. இல்லை முடியாது, இப்போவே எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியும் நாளை பின்ன நான் இங்கேருந்து போகும்போது பல்லவனுக்கு நம்பிக்கை கொடுத்து ஏமாத்தின மாதிரி ஆயிரும். நீங்கள் எனக்கு பண்ண தப்பை நான் அவங்களுக்கு பண்ண விரும்பலை, இப்போவே எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். சேரன் அண்ணாக்கு ஏற்கனவே தெரியும், உங்கள் யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால தான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு. நிலா கொஞ்சம் சும்மா இருங்க ப்ளீஸ், இதெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்றாங்க. இல்லை சோழன், இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, நான் சொல்லிடுறேன், அதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்கிறதா இருக்க வேண்டாமாங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் சோழனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு தானே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் அவரை லவ் பண்ணவே கிடையாது, அவரும் என்னை லவ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரெண்டு பேரும் திரும்பி, அதாவது பாண்டியனும் பல்லவனும் நம்ம சோழனை திரும்பி பார்க்குறாங்க. அட பாவி அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட அந்த அம்புட்டு போய் சொன்னானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல ஒன்று, ரெண்டாவது என்னோட லட்சியம் என்னோட கனவுகள் இது எதையுமே வந்து அந்த மாப்பிள்ளை ஒரு வேல்யூவே பண்ணலை, அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்காம பேசினாரு. குழந்தை பெற்றுக்கணும், வீட்டு வேலையை பார்த்துக்கணும், வீட்டு சமைக்க கற்றுக்கணும்லாம் சொல்லி நான்சென்ஸாக பேசிகிட்டு இருந்தான். அவனை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சேன். அப்போ நான் ஹெல்ப் கேட்கும்போது உங்கள் அண்ணன் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அஃப்கோர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணார். அந்த வீட்டில் தான் நான் தப்பிச்சு வரதுக்காக இருக்கட்டும், இப்போ எனக்கு சேஃப்டி எல்லாமே வந்து சோழனால தான் கிடைச்சிது. ஆனால் லவ்ன்ற விஷயம் வந்து கிடையாது. நான் இங்கே நிரந்தரமாகவும் இருக்க போகிறதில்ல. அதோ இந்த கல்யாணம் எல்லாமே பொய் தான். கவர்மெண்ட் அதாவது சட்டப்படி நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான், ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னும் போது 1 இயராவது சேர்ந்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போல்லாம் 6 மந்த்தாவது சேர்ந்துருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ண தான் போகிறோம், நாங்கள் பிரிஞ்சிருவோம். அதே நேரத்தில் நான் இங்கே இருக்கவும் மாட்டேன், எனக்கு ஒரு ஜாப் ரெடி ஆயிடுச்சுன்னா நான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருப்பேன், எனக்கு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி தரேன்னு உங்கள் அண்ணனே சொல்லியிருக்காரு, அதுக்கு 2 மாதம் டைம் கேட்டிருக்காரு, அது வரைக்கும் தான் அதிகபட்சம் அங்கே இருப்பேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன நீ இந்த வீட்டோட ராசி மறுபடியும் வேலை பார்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அழுகுறாரு. பாண்டியனும் நான் என்னமோ நினச்சேன் இந்த வீட்டோட தலையெழுத்து மாறிடுச்சு போல அப்படின்னு, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு தலையில நங்குன்னு கொட்டி சொல்ற மாதிரி சொல்றீங்க, ஓகே சந்தோஷம் அப்படின்ட்டு பாண்டியனும் போயிடுறாரு. இப்போ நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி, இங்கே இருங்க, ஏன் இந்த எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணாதான் நீங்கள் இருக்கணுமா, அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இந்த வீட்லேயே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்னைக்கு அண்ணனை பிடிக்குதோ அண்ணன் கூட வாழணும்னு தோணுதோ அன்னைக்கு நீங்கள் வாழ்ந்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையை அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை, இவரை போய் எனக்கு பிடிக்கிறதா, இவரை போய் நான் லவ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னு ஏன் நீயும் எல்லாரும் மாதிரி அப்பாவுக்கும் உனக்கு என்னென்ன வித்தியாசம், அவரை மாதிரி தானே நீ ஒரு காரியம் பண்ணிட்ட அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு, காதலிக்காத ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணேன்னு எம்பிட்டு பொய் சொல்லியிருக்க சொந்த குடும்பத்திலேயே. அவங்க கிட்ட ஒரு பொய் சொன்னேன், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணன் கண்டுபிடிச்சிருச்சு. எங்க கிட்டலாம் சொல்லி ஏன்னா ஏமாத்துனேன், நான் எவ்வளோ ஏங்கி போயிருந்தேன். அந்த நேரத்தில் அண்ணி வந்தாங்க, ஓ அண்ணினே நான் கூப்பிடக்கூடாதோ அப்படின்லாம் சொல்லிட்டு பல்லவன் அழுதுட்டு இருக்காங்க. நம்ம நடேசன் வந்து அங்கே வந்தாரு, இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத யாருமே நோட் பண்ணலை. இப்போ நடேசன் உள்ள வராரு. என்னம்மா இப்போ நீ சொல்லிட்டு இருந்ததெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் சொன்னது எல்லாமே உண்மைதான். நான் உங்கள் பையனை காதலிக்கல, இந்த கல்யாணமும் உண்மையான கல்யாணம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ட் ஒரு நடிப்பு, அவ்வளவுதான். அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, அதுக்கு பதில் உங்களை அவமானப்படுத்த விடக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான் எங்களுக்கு இடையில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கீங்க நீங்கள், இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இந்த வீடு ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை அப்படின்னு நினச்சதுனால தான் நான் இங்கே தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. இல்லைம்மா, இந்த வீடு இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்கிற மாதிரி மோசமானது தான், நீ இந்த வீட்டிலேருந்து போகிறேன்னு சொன்னால் நான் விட்டுருவேன்னு நினச்சியா அப்படின்றாங்க. நீங்கள் ஏன் என்னை போக விடாமல் பண்ணணும், நீங்கள் ஏன் என்னை தடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இந்த வீட்டோட மருமகனி, இது என்ன பொம்மை கல்யாணம்னு நினச்சிட்டு இருக்கியா? இதெல்லாம் என்ன பிள்ளைங்களா பசங்களா இல்லை வேற ஏதாவதா? அவங்க எல்லாம் உயிர் உள்ளவங்கம்மா, உணர்ச்சி உள்ளவங்க, அவங்களோட கண்ணீர் கூட விளையாடி இருக்க நீ அப்படின்றாங்க. எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு. சோழனுக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, நீ வேணா அவனை காதலிக்கலன்னு சொல்லலாம், ஆனால் அவன் உன்னை மனப்பூர்வமாக காதலிச்சாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன் பல்லவன் பாண்டியன் என் பசங்க 4 பேருக்குமே தெரியும், ஆனால் உனக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு. நீ ஏம்மா இவ்வளோ முட்டாளாக இருக்க? ஒரு பையன் நம்ம கூட சுற்றுறான், அந்த அளவுக்கு பேசுகிறான், நமக்கு உதவி பண்ணுறான்னா காரணமே இல்லாமல் பண்ணிடுவாங்களா இந்த காலத்தில்? அவன் உன்னை காதலிச்சான், நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணுங்கிறது விதி, அவனோட பொண்டாட்டியாக தான் நீ வாழ்ந்தாகணும் அப்படின்றாங்க. வாய்ப்பே இல்லை, இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் இப்போவே கிளம்பி போயிடுவேன், எனக்கு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு. இப்போ இல்லைம்மா, எப்போவுமே போக முடியாது, நீ விவாகரத்து ஏதோ அப்ளை பண்ணுறேன்னு சொன்னியே அதெல்லாம் கூட முடியாது, நான் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை மாதிரி நான் கூட்டிகிட்டு வந்த என் பொண்டாட்டி, அதாவது ரெண்டாவதாக ஒருத்தி வந்தா, அவள் ஓடி போயிட்டா அப்படிங்கிறதுனால தான் இந்த வீட்டுக்கு அப்படி ஒரு பேரே வந்துச்சு. இப்போ நீ ஓடி போயிட்டதுக்கப்புறம் அந்த பேர் இந்த குடும்பத்துக்கு ஸ்ட்ராங் ஆயிரும், அப்புறம் என் 4 பசங்களும் நானும் தூக்கு மாட்டிக்கிட்டு சாக வேண்டியது தான். அப்படி ஒரு நிலையை என் பிள்ளைங்களுக்கு நான் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணலை, உங்கள் பசங்களோட வாழ்க்கையை ஏன் சரி பண்ணலை, உங்கள் மொதல் பொண்டாட்டி எதுக்கு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டாங்களா அப்படின்ட்டு. ஓ இதெல்லாம் மட்டும் சொல்லுவீங்க, உண்மையை சொல்ல மாட்டீங்களோ அப்படின்னு சோழனையும் சேரனையும் பார்த்து கேட்குறாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு, நான் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன், அதுதானே உண்மை அப்படின்றாங்க நிலா. எது உண்மை எது பொய், சரி ஓகே நீ சொல்கிறல்ல, நான் ஒரு என் பொண்டாட்டியவே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனேன்னு, எத்தனை கொலை பண்ணாலும் கொலைகாரனுக்கு பேர் கொலைகாரன் தான், அதனால நான் இன்னொரு கொலை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் என் பசங்களுக்காக, அதனால இங்கேயே இருந்து இந்த குடும்பத்தை சரி பண்ணுற வழியை பாரு, இங்கே வாழ கற்றுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் வெளியே போய் அமைதியாக உட்காந்துட்டு பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எதுவும் பேசாதீங்கப்பா, ஏன்ப்பா இப்படி பேசுனீங்க அப்படின்னு சோழனும் சேரனும் வந்து நடேசன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே போங்கடா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து அவங்களுக்கு பேச்சே அதாவது அவங்கள பேசுறதுக்கே விடுறதில்ல. இப்போது நம்ம நிலா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போவே கிளம்பி போயிருவேன்னு சொன்னாலும் விடமாட்டேன், கொலை பண்ணிடுவேங்கிற அளவுக்கு பேசுகிறாரேன்னு சொல்லிட்டு பயந்து நிற்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.